Ayyanar Thunai சீரியல்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க நிலா வந்துட்டு ஹாஸ்டல்ல தங்குறதுக்காக எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்துட்டு சேரன் கிட்ட விவரத்தை சொல்றாங்க. அவரு நிலா சொன்னதை கேட்டு அதிர்ச்சி ஆகுறாரு. ஆனாலும் வேற வழி இல்ல, அந்த பொண்ணோட மனசு நிம்மதியா இருக்கணும்னா நம்மளும் அந்த பொண்ணு சொல்றபடிதான் நடந்துக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு, சரிப்பா நான் வந்து உன்னை சேர்த்து விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும் நிலாவும் சேரனும் வீட்டை விட்டு வெளியே கிளம்புறாங்க. அப்பந்தான் பல்லவன் வந்துட்டு நிலாவை நினைச்சு அழுகுறாரு. உடனே நிலா வந்துட்டு, பல்லவா நான் எங்கேயும் போகல, நீ நினைச்சா என்னை வந்து எப்ப வேணாலும் பார்க்க வரலாம், ஆனா இந்த விஷயத்துல நான் எடுத்த முடிவை மாத்தவே மாட்டேன், யார் சொன்னாலும் நான் கேட்கவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா வீட்டை விட்டு கிளம்புறாங்க. கூடவே சேரனும் போறாரு. அப்பந்தான் சோழன் வந்துட்டு நிலா கிட்ட பேசி பாக்குறாரு. ஆனா நிலா வந்துட்டு சோழன் பேச்ச கொஞ்சம் கூட காதுல வாங்காம அவங்க பாட்டுக்கு போயிடுறாங்க. நிலா வீட்டை விட்டு போனதும் நடேசனை பார்த்து சோழன் கேக்குறாரு, எல்லாத்துக்கும் நீதானையா காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நடேசனோட சட்டையை பிடிச்சி அடிக்கிற அளவுக்கு சோழன் போயிடுறாரு. உடனே பாண்டியன் வந்துட்டு சோழனை பிடிச்சி தடுத்து நிப்பாட்டுறாரு. அப்பந்தான் நடேசன் வந்துட்டு, ஏண்டா எதுக்கு எடுத்தாலும் என்கிட்டயே வந்து சவுண்டு விட்டுக்கிட்டு இருக்க, நீ பண்ண தப்புக்கு நான் என்னடா பண்ணுவேன், உன்னை யாருடா ஃபுல்லா தண்ணி அடிச்சிட்டு வர சொன்னா, என்னைக்கும் இல்லாத புது பழக்கத்தை பழகிட்டு வந்துட்டு நான் ஒரு அட்வைஸ் கொடுத்தேன், அதுக்காக வந்து உன்னை ரூமுக்குள்ள போய் படுக்கவா சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சோழனை சத்தம் போடுறாரு. கொஞ்சம் நினைச்சு பாருடா, இதுக்கெல்லாம் காரணம் யாரு, உனக்கு யாருடா இந்த மாதிரி தண்ணி வாங்கி கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேக்குறாரு. அப்பந்தான் சோழன் யோசிச்சு பாக்குறாரு. அவரு வேலை பாக்குற கார் டிராவல்ஸ் ஓனர் தான் சரக்க வாங்கி கொடுத்தாரு, இப்ப அதுக்கு என்ன அப்படின்னு சோழன் கேட்கவும், ஏண்டா அவர் வாங்கி கொடுக்கும் போதே எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு வந்திருக்கணும், அதை விட்டு போட்டு ஃபுல்லா குடிச்சிட்டு இங்க வந்துட்டு நான் சொன்னதுனாலதான் தப்பு பண்ணேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் அதுக்கப்புறமும் ஒண்ணு சொல்றாரு. ஏண்டா இப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்றாரு. என்னது எப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கோபத்துல கேக்காரு. ஏண்டா இந்த வேலையெல்லாம் ஏன் உன் மச்சினனும் மாமனும் செஞ்சிருக்க கூடாது, ஏன்னா நிலாவை நம்ம கிட்ட இருந்து பிரிக்கணும்னு அவங்க குடும்பமே எதிர்பார்க்கறாங்க, அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும் உடனே பாண்டியன் வந்துட்டு, ஆமா இதுவும் வந்து சரியாத்தானே தெரியுது, ஏன்னா இவ்வளவு நாள் இல்லாம உங்க ஓனர் உப்பன்னு பார்த்து எதுக்கு உனக்கு இவ்வளவு தண்ணி வாங்கி கொடுக்கணும், ஃபுல்லா சரக்கு அடிக்கிற அளவுக்கு எதுக்கு வாங்கி கொடுக்கணும், அவரு வேற ஏதாவது வாங்கிட்ட சொன்னாரா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்கவும், ஆமா இவர் சொன்ன மாதிரியே தான் அவரும் வந்துட்டு இப்படி இருக்காத, என்னதான் இருந்தாலும் அவ உன் பொண்டாட்டி, அப்புறம் எதுக்கு நீ பயப்படுற அப்படின்னு சொல்லிட்டு அவரும் இவர் சொன்ன மாதிரியே தான் என்னை ஏத்தி விட்டாருடா அப்படின்னு சோழன் சொல்லவும், அப்ப சந்தேகமே இல்ல, இது உன் மாமனாரும் மச்சனும் பார்த்த வேலையாத்தான் இருக்கும், உங்க ஓனரை புடிச்சு கேக்குற கேள்வியில அவரு உண்மையை கக்கணும், வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேருமே கிளம்புறாங்க. சோழன், பாண்டியன், பல்லவன் எல்லாரும் போறாங்க. சோழனோட ஓனரை போய் பாக்குறாங்க. பார்த்துட்டு, அண்ணே நான் கேக்குறதுக்கு பதில் சொல்லுங்க, ஏன் எனக்கு நேத்து நைட்டு ஃபுல்லா சரக்கு வாங்கி கொடுத்துட்டு அட்வைஸ்ங்கிற பேர்ல மோசமா சொல்லி கொடுத்தீங்க, இது யார் பண்ண வேலை, நீங்க பண்ண வேலையா இல்ல வேற யாரும் சொல்லி கொடுத்து இப்படி பண்ணுனீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேக்குறாரு.